அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருமாளுடைய வழிபாடு. பெருமாள் அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது ஏகாதசி நாள் மற்றும் புரட்டாசி மாதம், இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து அருள்பவரா மகாவிஷ்ணுவனுடைய வழிபாடு பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கும் பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதால இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
பொதுவாகவே பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னதும் முதல்ல சனிக்கிழமை தான் நம்ம சொல்லுவோம். சனிக்கிழமை நாட்களில் ஏகாதசியும் சேர்ந்து வந்தது அப்படின்னா அந்த நாட்களில் வழிபடுவது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் துளசி மாலை சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாத்தி வேண்டிக் கொள்வது நல்லது. து துளசி தீர்த்தம் பருகுவதும் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்தது. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது வேண்டுதல் செய்கிறவங்க, அதாவது குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த விஷயத்துக்காக பிரார்த்தனை செய்து மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் அல்லது பதினோரு ரூபாயை முடிந்து வைக்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக நடக்கும், நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள் துணியில் காசு முடிந்து வைத்து பிரார்த்திக்கக்கூடியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மேலும் அதே போல் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ஏகாதசிகள் வரும். அதாவது வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி வரும். இந்த ரெண்டு ஏகாதசிகளுமே பெருமாளுடைய வழிபாட்டிற்கு உரிய திதிகளாக போற்றப்படுது. ஏகாதசியில் விரதம் தொடங்கி மறுநாளான துவாதசியில் விரதம் பூர்த்தி செய்யக்கூடிய பெருமாள் பக்தர்களும் இருக்காங்க. சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறது திருமாலுடைய வழிபாட்டுக்கான நாள் தான். ஏகா ஏகாதசி திதி என்பது பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாள் தான். இந்த ரெண்டு விஷயங்களுமே இணைந்து வரக்கூடிய நாள் இன்னமும் நல்ல அதிர்வுகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
குறிப்பிட்டு இந்த ஏகாதசி வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது காலையில் பெருமாளுக்கு விளக்கு ஏற்றி வேண்டிக் கொள்ளலாம். காலை அல்லது மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலையையும் அதே போல் தாயாருக்கு வெண்மை நிற மலர்களையும் சாற்றி கண்ணார தரிசித்து மனதார வேண்டி வழிபட்டு வருவது நல்லது. வேண்டியது எல்லாம் தந்தருள்வார் அந்த வேங்கடவன். மங்கள காரியங்களில் எந்த தடைகள் இருந்தாலும் நீக்கி கொடுப்பார் அந்த மகாலட்சுமி தாயார் என்று வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். முடிந்தா இந்த நாளில் பெருமாளுக்கு புளியோதரை அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியமாக செய்து வைக்கலாம். பிரார்த்திப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் அன்று நாம் பாராயணம் செய்வதும் பூஜிப்பதும் இழந்த செல்வங்களை எல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கும் என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். குறிப்பிட்டு பண கஷ்டங்களை எல்லாம் நீக்கக்கூடியதாக இந்த வழிபாடு அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பெருமாள் படத்தை எந்த இடத்துல மாட்டி வைத்தால் லக்ஷ்மி தேவி சந்தோஷமாக வீட்டுக்குள்ள நுழைவாள் என்பதை முதல்ல நாம தெரிந்து கொள்ளணும். நிலைவாசலை திறப்புங்க. சில பேர் நிலைவாசல் கதவை திறந்து உள்ளே நுழைந்த உடனே எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி மாட்டி வச்சிருப்பாங்க. இந்த கண்ணாடிக்கு மேல் பக்கத்திலோ அல்லது பக்கத்திலோ இந்த பெருமாள் படத்தை மாட்டலாம். நம்மளுடைய வீட்டில் நிலைவாசல் படிக்கு நேராக கண்ணாடி இல்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த பெருமாள் படத்தை மாட்டி வைக்கிறது ரொம்பவே நல்லது. வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே வரப்போறீங்க அப்படின்னா கதவை திறந்த உடனே எதிரே ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவற்றில் அழகான பெருமாள் வீட்டுக்குள்ளே நுழையும் போது இதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு மன நிறைவு இருக்கும். மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த பொ பெருமாளை பார்த்தா என்ன செய்வாங்களோ அது போல, அதே போல் நிரந்தரமாக நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வந்து அமர்ந்து கொள்வார் என்றும் ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுதான் இந்த முதல்ல நாம் செய்யக்கூடிய விஷயமே. இப்படி செய்யும்போது கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய அருளையும் மகாலட்சுமியினுடைய அருளையும் நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே செல்வ செழிப்போடு மட்டும் இல்லாமல் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும் என்று சொன்னால் அது.
ஏகாதசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது புராணங்கள் வழியாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏகாதசி பற்றி புராணங்கள் பல்வேறு கதைகளை சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அவற்றில் ஒன்று, புராணத்தில் முரண் என்றும் அசுரன் தேவர்களும் முனிவர்களும் மானிடர்களும் மிகுந்த தொல்லை அளித்து வந்ததால் இதனால் அவர்கள் அனைவரும் அசுரரை அழித்து தங்களை காக்குமாறு சிவபெருமான வேண்டாங்க. சிவபெருமான் அவர்கள்கிட்ட மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிடுமாறு சொல்றாராம். அதன்படி தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைகிறாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் காப்பதற்காக கூறி மகாவிஷ்ணு அசுரன் முரனோடு போர் புரிய தொடங்குறாரு.
இருவருக்கும் இடையில நடைபெறக்கூடிய கடுமையான போர் ஆயிரம் ஆண்டுகள் நீடிக்குதாம். இதனால மிகவும் களைப்படைந்த மகாவிஷ்ணு பத்ரிகாசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில படுத்து ஓய்வெடுக்கிறாரு. அந்த நேர தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த அசுரன் முரன் மகாவிஷ்ணுவை கொல்ல துணிந்தாராம். அப்போது அவரிடம் இருந்த சக்தியானது ஒரு பெண் வடிவில் வெளிப்பட்டிருக்கு. அந்த பெண்ணை அசுரன் முரண் நெருங்கிய வேளையில அவகிட்ட இருந்து வெளிப்பட்ட ஓங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக மாற்றுது. மேலும் நித்திரையில இருந்து விழித்தெழுந்தத விழித்தெழுந்து நடந்ததை கண்ட மகாவிஷ்ணு அந்த சக்திக்கு ஏகாதசி அப்படின்னு பெயரை கொடுக்கிறாரு. ஏகாதசி என பெயரிட்டு உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு நான் சகல நன்மைகளும் தருவேன் அப்படின்னு வரம் கொடுத்து தன்னுள்ள இருக்கக்கூடிய மீ தன்னுள்ள மீண்டும் சக்தியை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஒரு புராணங்கள் வழியாக கதை சொல்றாங்க. ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி விழிப்புடன் இருந்து மகாவிஷ்ணுவின் அருளையும் வரமும் பெற்ற ஏகாதசி நாளில் நாமும் கண் விழித்து விரதம் கடைபிடித்தா அவரிடம் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நலமாக வாழ்வோம் என்பது ஐதீகம். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுது. இத்தகைய வைகுண்ட ஏகாதசியை விட இந்த ஏகாதசி சிற சிறந்த விரதம் இல்லை என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சரி, வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசிகள் வரும். அதாவது ஆண்டில் மொத்தம் இருபத்தி ஏழு ஏகாதசிகள் இருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு கதை இருக்கு. இவற்றில் மார்கழி வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைக்கிறோம். அதனால தான் ஏகாதசி அன்று புகழ்பெற்ற பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் கூறப்படுகிறது. சொர்க்கவாசல் என்று பரமபத வாசல் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. ஏகாதசி விரதம் இருக்க விரும்புகிறவங்க ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒருவேளை உணவு மட்டும் உண்பது மிகவும் நல்லது. அடுத்த நாள் ஏகாதசி அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருந்து விஷ்ணுவை நினைத்து தியானிக்கலாம். மகாவிஷ்ணு பெருமாளுடைய புகழ் பாடப்படக்கூடிய பிரபந்த பாடல்களை பாராயணம் செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து இறைவனை துதி செய்ய வேண்டும். பிறகு மறுநாள் காலை துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு பெருமாளின் நாமத்தை சொல்லியபடி துளசி தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடித்துக்கலாம். தசமி, ஏகாதசி, துவாதசி ஆகிய மூன்று நாட்களும் விரதம் இருக்கிறவங்களுடைய சிந்தனையில இறைவனுடைய நினைப்பு மட்டுமே இருக்கணும். விரதம் இருக்கிறவங்க தங்களுடைய பணிகளை செய்யக்கூடிய வேலையை தவிர மற்ற நேரங்களில் இறைவனுடைய புகழை பாடியவாறே இருக்கிறது இன்னும் நல்லது.
ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு நாம் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது அவர்கள் வீட்டில் இருந்தபடியே பகவானுடைய படத்திற்கு மலர்கள் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது. இந்த பக்தர்கள் இந்த வழிபாட்டின் மூலமாக தீராத நோய்களை கூட தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சகல செல்வங்களும் உண்டாகும். பகைவர்கள் அனைவரும் நண்பர்கள் ஆவாங்க. மேலும் முக்திக்கான வழியை அடைவாங்க என்று சொல்லலாம். அனைவரும் இதனால் ஏகாதசி விரதத்தை நாம் இருந்து பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக வாழ்க்கையில் ஏகாதசி விரதம் இருக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஏகாதசியில் பிறந்தவங்களுடைய குணநலன் அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் மீது அன்பு கொண்டவர்களாக இருப்பாங்களாம். தர்ம காரியங்கள் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இவர்கள் பொது நலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடையக்கூடியவர்கள் இவர்களாகவும் ஏகாதசியில் பிறந்தவங்க இருப்பாங்களாம். அறிவாற்றல் உடையவர்கள், கௌரவ பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள், இவை யாவுமே பொது நலன்கள் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.